வணக்கம் அன்பர்களே. நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு பயிற்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது எதிரி பாதிப்பு அடைய. இது கண்டிப்பாக எதிரி இதில் ஒரு சூட்சமும் இருக்குது, அதை நான் மறைச்சி வச்சுருக்கேன். மிக மோசமான ஒரு இது இது இந்த ப இந்த முறை வந்து மிக மோசமானது. ஒரு உயிரையே காலி பண்ணக்கூடிய மிக சக்தி வாய்ந்தது. நமக்கு எதிரி வந்து எந்த இடத்துல விதத்தில் வேணுமாலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு பிடிக்கலன்னா நம்ம எதிரியாயிடுவோம். நம்ம செய்ய செயல் நமக்கு நியாயமாக இருக்கும், ஆனால் அவங்களுக்கு அது பிடிக்காது. ஆனால் அதனால் நம்ம அவங்களுக்கு எதிரியாக இருப்போம். அதனால் நம்மளை ஏதாவது ஒரு விஷயத்தில் காயப்படுத்திட்டு கஷ்டப்படுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி எதிரியை வந்து கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதிரியோட காலடி மண் வேணும். அந்த மண் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, மண் எடுப்பாங்க, அது அவங்க கையும் பட்டுரும்ல. அப்போ மண் எடுக்கும்போது கைப்படாமல் மண் எடுக்கணும். அது எப்படின்னு பார்த்துக்குங்க. கைப்படாமல் மண் எடுத்துகிட்டு அவங்க காலடி மண் எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழுதை பிறண்ட மண், கழுதை படுத்து பிறண்டிருக்கும் இல்லையா, அந்த மண். அதுக்கப்புறம் சுடுகாட்டு மண். அப்புறம் பார்த்திங்கன்னா நண்டு குழி, நண்டு குழியோட மண். இவன் நாலு மண்ணையும் எடுத்துட்டு ஒரு புது சட்டி எடுத்துக்கணும். அந்த புது சட்டியில் போட்டு நாலு மணி ஒன்றா மிக்ஸ் பண்ணி புது சட்டியில் போட்டணும். போட்டுட்டு புளிய மரம் இருக்கு இல்லைங்களா, புளிய மரத்து விறகால் எரிக்கணும். புது பானையில் மண் போட்டுறோம். மண் போட்டுட்டு அது கீழே அடுப்பு கூட்டி புளிய மரத்து விறகை எரிச்சிக்கிட்டு உள்ள மண்ணை வந்து எதிரியோட பேர் சொல்லி, மனசில் எதிரியை நினச்சிக்கிட்டு பேரை சொல்லி நசி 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 நசி, இப்போ ஏதோ ஒரு பேர் வச்சுக்கிங்களேன், அந்த பேரை இது பண்ணி நசி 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 நசின்னு சொல்லிட்டு அவர் இப்போ உதாரணமே ராஜா இருக்கார், ராஜா நசி நசி ராஜா நசி நசி அப்படின்னு இந்த பேரை சொல்லிக்கிட்டே அந்த மண்ணை நல்லா வறுக்கணும். இது ஒரு ஆயிரத்தெட்டு முறை சொல்லணும், சரிங்களா? இந்த ஆயிரத்தெட்டு தடவை பண்ணிட்டீங்கன்னா இது இந்த பண்ண பண்ண எதிரிக்கு உடம்பெல்லாம் எரிய ஆரம்பித்து மிகப்பெரிய அவஸ்தைப்படுவாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியாது, என்ன செய்கிறதுன்னு தெரியாது, ரொம்ப கஷ்டம். ஆனாலும் உண்மையான எதிரிக்கு பண்ணுங்க, அது தெரிஞ்சு வச்சுக்கிங்க. இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிங்க. இதை செய்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஏதாச்சுன்னா நம்மளை திருப்பி விட்ருவோம்.
அதனால் புரிஞ்சுக்கிங்க. இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா எப்போ இதை ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை இரவில் தான் செய்யணும். செய்கிறதுக்கு முன்னாடியே கணபதி பூஜை, காளி பூஜை எல்லாம் முடிச்சுட்டு குரு அனுமதி இல்லாமல் செய்யக்கூடாது. குரு அனுமதி இருந்து கேட்கணும். இது மாதிரி அவன் எதிரி என்னை இப்படி பண்ணுறான், பண்ணலாமா அப்படின்னு குரு அனுமதி கேட்டுட்டு பண்ணுறது நல்லது. இல்லைன்னா தெய்வத்தோட அனுமதி வேணும், நம்ம குலதெய்வத்தோட அனுமதி. அவனால் நான் இவ்வளோ பாதிப்படைச்சிருக்கேன், பண்ணலாமா அப்படின்னு தெய்வங்களுடைய அனுமதியை கேட்டுட்டு இந்த முறையை வேணால் செய்யுங்க. நீங்கள் பாட்டுக்கு இருக்கானே எதிரி தான் நமக்கு இருக்கானேன்னு சொல்லி எதுவும் செஞ்சிடாதீங்க. மிகவும் மோசமான ஒரு பயங்கரமானது. இதில் ஒரு சூட்சமம் மட்டும் வரைஞ்சிருக்கேன். இந்த வருத்தம் பண்ண என்ன பண்ணுனா ஒரு வேலை இருக்குது, அதை பண்ணணும்னா அது பண்ணோம்னா எதிரி மாரணம் அடைஞ்சிருவான், இற எதிரி இறந்துருவான். ஸோ அந்த சூட்சமத்தை நான் மறைச்சி தான் வச்சுருக்கேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனநிலை இருக்காது. கோவத்தின் உச்சத்தில் அந்த வேலையை பார்த்துட்டாங்கன்னா போச்சு. இது மாரணத்தில் உள்ள ஒரு விஷயம். அஷ்டகிராமத்தில் மாரணம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அந்த மாரணத்தில் வரக்கூடிய இந்த ஒரு விஷயம். இந்த இப்போ வறுத்தது பண்ணது அந்த மண்ணை கொண்டு போய் என்ன பண்ணுனா எதிரி மாறும். அது பண்ண அளவு தான் அடுத்தது அவன் முடிஞ்சது, அவ்வளோதான். அந்த காலடி மண்ணுக்கு அவ்வளோ பவர். அதில் நான் சேர்த்துருக்கக்கூடிய விஷயம் அவ்வளோ சக்தி வாய்ந்த விஷயம். சரிங்களா? சரி, இதை நான் மறுபடியும் சொல்கிறேன். அந்த கணபதி கணபதி பூஜையை ப கணபதி பூ பூஜை பண்ணணும், காளி பூஜை பண்ணணும். குருக்கிட்ட அனுமதி வாங்குங்க. குரு அனுமதி இல்லாமல் பண்ணாதீங்க. அப்படியே குரு இல்லை அப்படின்னா குலதெய்வம். சரிங்களா? இப்போ குருக்கிட்ட அனுமதி வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய எதிரியோட பாதிப்பு நீங்கள் சொல்லக்கூடிய குருக்கிட்ட அவர் மனதை பாதிக்கும். ஓ, இந்த அளவுக்கு அவன் செஞ்சுருக்கானா, ஓகே நீ அவனுக்கு அதை பண்ணி விட்ரு அப்படின்னு அந்த அளவுக்கு அவங்க மனதை பாதிச்சதுன்னா கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. இல்லை அப்படின்னா யோசிப்பாங்க, சரி அது உன் கர்மம் அனுபவிச்சுக்கலாம் பார்த்துக்கலாம் விடு அப்படிம்பாங்க. இல்லைன்னா குலதெய்வத்திட்ட பண்ணுங்க. கோவத்தினால ஒரு சில விஷயங்கள் பண்ணாதீங்க. திடீர்னு கோவத்தினால எதுவுமே எடுத்து இப்போ தட்டுன்னு பண்ணக்கூடாது. அப்போ சரி, எதிரிக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம தான் பண்ணோம் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். எதிரி தெரிஞ்சிருச்சு, இது எதிரி தெரிஞ்ச பிற்பாடு அவன் திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. சரி, நான் என்னை மன்னிச்சிரு, நான் தப்பு பண்ணேன், என்னை இப்படி பண்ண ரொம்ப இதாக இருக்குது, என்னை மன்னிச்சிருன்னு மன்னிப்பு கேட்டால் அவனுக்கு மறுபடியும் நம்ம மாற்று வழி சொல்லணும்ல. அப்போ அதுக்கு என்ன பண்ணணுன்னா, புளிய மரத்து பட்டை, பழங்காலத்து புளிய மரம் இருக்குல்ல, அந்த புளிய மரத்து பட்டையை கஷாயம் வச்சு மூணு நாள் காலை மாலை மூணு நாள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னு வைங்களேன், அந்த உடல் எரிச்சல் அடங்கும். இது கொஞ்சம் கைவல்யமானது தான் ஓலைச்சுவடியோட விஷயம் இது. அதனால் நான் வருங்காலங்களில் என்கிட்ட இருக்க ஓலைச்சுவடியை ஃபோட்டோவோடு போட்டு அதில் உள்ள விஷயத்தையும் போடுறேன், பாருங்கள். இதுதான் இதில் உள்ள விஷயம். பண்ணுங்கள், நல்லதை மட்டும் பண்ணுங்கள், கெடுதலுக்கு எதுவும் பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் ரொம்ப யோசனை பண்ணி செய்யுங்க. அதே போல் நிறைய வியூவர்ஸ் வரீங்க, பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அதிகமான இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்க முடியும். சீக்கிரத்தில் ஆன்லைன் வகுப்பு ஆரம்பிச்சிருவோம். பைரவாசர்.